திருத்தசாங்கம் கம்பன்அடிப்பொடி. பெயர். பொன்பசுமை நன்னிறத்து பொங்கிள்ளாய் நானிலத்து தொன்மொழியால் தன் பெயரென் சொல்லுவையே மன்னு திரு. ஆரணத்தின் மிக்க அழகெல்லாம் கொண்டு தினம் தாரணி மேல் ஓங்கு தமிழ் தாய் நாடு. ஏராரும் பைங்கிளியே எங்கள் தமிழ்த்தாயின் சீராரும் நாடெதுவோ செப்புவையே கூறாரும். முக்கோண நல்வடிவில் மூத்த நிலமான நற்கோடி செந்தமிழ் நாடு. ஊர். செம்பவள வாயாய் சிறந்து தமிழ் தாயுரையும் தம்புனித ஊரெதுவோ சாற்றுவையே அம்புவிதான். கண்ட கவி சக்கரவர்த்தி கம்பன் சீர் கொண்டாடும் காரைக்குடி. ஆறு. பவழவாய் அஞ்சுகமே பைந்தமிழ் தாய் நாட்டில் தவழுமுயர் ஆரவையோ சாற்றே பவமறுக்கும். தின்சையம் தந்த திருக்காவிரியோடு தன் பொருணை வையை வையை அவைதாம். மலை. செங்கனிவாய் தத்தாய் செந்தமிழ் தாய் தன்மலையன் துங்கனல் வாய் திறந்து சொல்லுவையே எங்கெங்கும். சீர்மலிய ஓங்கி சிறந்து தமிழனை ஆர்மணக்கும் தன் பொதியம்மாம். ஊர்தி. துப்பலகு பைஞ்சிறகே தூய தமிழ் தாயவனின் ஒப்பேதும் இல்லாத ஊர்தி என் செப்புவையே. மண்ணுலகில் அன்னவர்க்கே மாண்புடைய மூவூதி என்னோடு என்னோடெழுத்திலக்கம் என்று. படை. மண்ணும் சுவாகதமே மாண்பார் தமிழ்தாயின் மின்னும் படை என் விளம்புவையே என்னும். பழுதில் பனையோலை பார்த்தெடுத்து வாரி எழுதும் எழுத்தாணியே. முரசு. அக்கக்கா என்னும் அவந்திகையே எந்தமிழ்தாய் எக்காலும் தான் முழங்கல் எம்முரசோ தக்கவர்கள். எவ்வெவரும் நல்லுறவோர் எவ்வூரும் நம்மூரன் செவ்விய செவ்வியதிர் இன்பமும் இன்பமுரசே.
தார். கொஞ்சுமொழி அரியே கோதில் தமிழ்த்தாயார் நெஞ்சு தவழ் தாரென் நீ புகழ்வாய் மிஞ்சு புகழ். ஆறு பதினாறாய் அமைந்த பிரபந்த வீறு பெரும் பாமாலை மெய். கொடி. பச்சை பசுஞ்சாறு பாரளந்த பைந்தமிழ்த்தாய் இச்சையுடன் ஏந்து கொடி ஏதோ சொல் மெச்சுமொரு மாதர் மயில் நீல வண்ணத்தூகில் நின்ற கோதில்லா அன்னக்கொடி. அடிமை கொண்ட முறைமை, அதாவது பத்து அடையாளம்தான் ஆண்டது. பெயர், ஊர், நாடு, ஆறு, மலை, குதிரை, படை, பறை, மலை, கொடி என பத்து உறுப்புகளையும் பாடுகின்ற முறையில் புகழை பாடுதல். நன்றி.